கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் இணைத்த வாழ்க்கையை மனிதன் பிரிக்க கூடாது என்று வேதத்திலே அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் இல்லையா? ஆனா இன்னைக்கு அநேகம் பேர் கர்த்தர் கொடுத்த குடும்ப வாழ்க்கையை தங்களுடைய கரங்களினாலேயே அதனை கசக்கி எறிந்து போடுறாங்க. எதனால தெரியுமா? உண்மை இல்லாத உறவுகளாக இருப்பதனால. ஒன்றில் கணவன் மனைவிக்கு துரோகம் செய்கின்றவராக இருக்கிறாங்க, இல்லையேல் மனைவி கணவனுக்கு துரோகத்தை இழைக்கிறவங்களாக இருக்கிறாங்க. இங்க வேதத்துல ஒரு நிகழ்வை நான் சுட்டி காட்டுகின்ற பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிற பொழுது, இஸ்ரவேலில் ராஜா இல்லாத அந்த நாட்களில் எப்ராஹிம் மலைகள் அருகே பரதேசியாய் தங்கின ஒரு லேவியன் இருந்தான். அவன் யூதேயாவில் உள்ள பெத்லகேம் ஊராளாகிய ஒரு ஸ்திரீயை தனக்கு மறுமனையாட்டியாக கொண்டிருந்தான். அவள் அவனுக்கு துரோகம் செய்து விபச்சாரம் பண்ணி தன்னுடைய தகப்பன் வீட்டிற்கு கடந்து போனாள் என்பதாக அந்த வேத பகுதியில் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, பரதேசியா இருந்த அந்த லேவியனுக்கு கிடைத்த மனைவி எப்பேற்பட்டவளாக இருந்தாள்? தன் கணவனுக்கு துரோகத்தை செய்து விபச்சாரத்தில் ஈடுபட்டு தன் கணவனையே மறந்துவிட்ட ஒரு ஸ்திரீயாக மாறிவிட்டதை நம்ம பார்க்கிறோம். அன்பு ஜனமே, வேதத்துல நம்ம ஈசாக்கு ரெபேக்காள் தம்பதியை எடுத்து பாருங்க. சாட்சியுள்ள ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தாங்க. கர்த்தருக்கு பிரியமான ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தாங்க. எப்படி வாழ வேண்டும் என்று மாதிரியோடு கூட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க இல்லையா? இன்றைக்கு காலகட்டத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கையை நீங்களே எடுத்து பாருங்க. கசந்து போன நிலைமையில இருக்கிறதா? உண்மையான நிலைமை இருக்கிறதா? ஒருவருக்கு ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு வாழுகிற ஒரு தன்மை இருக்கிறதா? இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல கணவன் என்ன செய்கிறாங்க, எங்க போகிறாங்கன்னு மனைவிக்கு தெரியல. மனைவியை குறித்து கணவனுக்கு எந்த விஷயமும் தெரியல. அவங்க என்ன செய்கிறாங்க, எதை வாங்குறாங்க, யார் கூட பேசுறாங்க, எதுவுமே தெரியல. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை இன்றைக்கு ஒருவர் இடது புறமாகவும் ஒருவர் வலது புறமாகவும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட்டு தங்க வாழ்க்கையை இன்னைக்கு என்ஜாய் பண்றோம்னு சொல்ற ஒரு நிலைமையில துரோகம் செய்து கொண்டிருக்கிறதை அறியாமல் இருக்கிறாங்க தெரியுமா? கணவனுக்கு தெரியாம மனைவி இன்னைக்கு ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் சோசியல் மீடியாஸ்ல எத்தனை பேர் கூட ரகசியமாய் பேசி கொண்டிருக்கிறவர்கள் உண்டு தெரியுமா? அதே வேளையில் தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் அநேக கணவன்மார்கள் இதே போன்று வேறு ஒருவருடைய மனைவியிடமும் வேறு பெண்களிடமும் தவறான பழக்கத்தில் பேசி இன்றைக்கு மனைவிக்கு துரோகம் இழைக்கின்ற கணவன்மார்கள் எத்தனை பேர் தேசத்தில் இருக்கிறார்கள் தெரியுமா? அன்பு ஜனமே, இதனுடைய பெயர் என்ன தெரியுமா? துரோகம், நம்பிக்கை துரோகம். இப்பேற்பட்ட குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறவரும் அல்ல. இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்களுடைய முடிவு நன்மையாக அமைந்ததாக சரித்திரமும் இடம்பெயரவில்லை. ஏனென்றால் நாம் பாவம் செய்து விட்டோம் என்பதனை மெய்யாக உணர்ந்த தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டால் மறுவாழ்வு கொடுப்பாரே தவிர, செய்த பாவத்தை நியாயப்படுத்தி நான் அப்படி ஒரு தப்பே பண்ணலைன்னு மூடி மறைத்த உடனே உலகத்தில் இருக்கிற மனுஷன் நம்பினாலும் கர்த்தர் நம்புவாரா? இல்லை அல்லவா? அவருக்கு முன்பதாக எல்லாமே வெளியரங்கமானதாக இருக்கிறது அல்லவா? ஆகினால் அன்பு தேவனுடைய ஜனமே, கேட்கிறவங்க உங்களை குறித்து நான் சொல்கிறது என்னவென்றால், கர்த்தர் கொடுத்த குடும்ப வாழ்க்கையில உண்மையோடு இருங்க. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன செய்கிறீங்க, யாரோடு நீங்க பழகுறீங்க, எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தெரிந்த விதமாக இருக்கட்டும். தேவையில்லாத மறைமுகமான பழக்க வழக்கங்கள் வேண்டாம், மறைமுகமான நண்பர்கள் வேண்டாம், மறைமுகமான எந்த ஒரு கான்டாக்டும் நமக்கு தேவை கிடையாது. கொடுத்த குடும்ப வாழ்க்கை கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை சேர்க்கின்றதாக இருக்க வேண்டுமே தவிர, மற்றவர்கள் பழி சொல்லத்தக்க அளவிற்கு கர்த்தரை அறிந்து கொண்ட பிள்ளைகளாகிய நீங்கள் யாருமே வாழக்கூடாது. ஒருவேளை இங்க கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கணவனோ உங்கள் மனைவி உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம் இல்லையா? உங்க வாழ்க்கையை கசந்து போக செய்திருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையை தேவன் நிச்சயமாக மதுரமாக மாற்றுவார். துரோகம் செய்தவர்கள் செய்துவிட்டு போகட்டும். நீங்கள் உண்மையாக கடைசி மட்டும் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால் யாருடைய ஆதரவு இல்லாவிட்டாலும் கர்த்தருடைய ஆதரவு கடைசி மட்டும் இருக்கும் உங்களை நடத்துவதற்காக. ஆகையினால் கேட்கிற அன்பு ஜனமே, உண்மையா இருங்க. கணவன் மனைவிக்குள் எப்பொழுதுமே உண்மை இருக்குமானால் முடிவு சமாதானமாக இருக்கும். ஒளிவு மறைவுகளும் தேவையற்ற பழக்கங்களும் இருக்கிற பொழுது அது குடும்ப வாழ்க்கை கசந்து போய் பலவிதமான அடிகளுக்கும் பலவிதமான பிரிவுகளுக்கும் அதுவே காரணமாக அமைந்துவிடும். தேவன் விரும்புகிற ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்வோம். சாட்சியுள்ள ஒரு ஜீவிதத்தை வெளிப்படுத்துவோம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இன்னைக்கு அநேக குடும்ப வாழ்க்கையில் துரோகத்தினால் பிரிந்து போனவர்கள் உண்டு, துரோகத்தினால் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. இவ்வளவு நம்பிக்கை வைத்தே விட்டேனே, என்னை ஏமாற்றி விட்டார்களே என்று அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் வாழுகிற அநேக குடும்ப ஸ்திரீகள் உண்டு, குடும்ப தலைவர்கள் உண்டு. ராஜா, இப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பீராக. அவங்க வாழ்க்கையில நலமானதை என் தேவன் ஏற்படுத்தி கொடுப்பீராக. துரோகம் செய்தவர்கள் தகப்பனே தங்கள் பிள்ளைகளை உணர வேண்டும். இல்லையேல் அப்ப அவர்கள் மூலம் தந்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு தீமைகளும் வர ஒட்டாத படிக்கு கர்த்ததாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சமாதானம் இருக்கட்டும், ஒரு மாற்றங்கள் இருக்கட்டும்.
எந்த விதத்திலும் என் தேவனே உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே துரோகங்கள் இழைக்காத படிக்கும், உண்மையற்ற வாழ்க்கை வாழாத படிக்கும், தேவனுக்கு முன்பதாகவும் கொடுத்த குடும்ப வாழ்க்கையிலே தன்னுடைய துணைக்கும் எப்பொழுதும் உண்மையோடு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.